Hi hello welcome back to Mudhal Naal channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் ரூபாய் ஷாப்பில் தான் இன்றைக்கி Shopping video நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ரொம்ப விலை கம்மியான ரேட்லேயே இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து லெகின்ஸ் பேண்ட்டு, டூ ஃபிஃப்டி ருபீஸில் பலாசோ பேண்ட்டு, அந்த மாதிரி டூ ஃபிஃப்டி ருபீஸில் வந்து ஒரு சல்வார் செட்டே வந்து அந்த மாதிரி இருக்குது. நாலு டாப்பு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், அந்த மாதிரி ரொம்ப கம்மியான விலையில் இங்கே டி நகரில் எங்கேயுமே இந்த மாதிரி கடையில் கிடையாது. ஸோ இந்த ஷாப்பில் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கம்மியான விலையிலே கிடைக்குது. இது எப்படி இருக்குது? ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா two piece five hundred. So இந்த மாதிரிலாம் இருக்குது. இது எப்படி இந்த மாதிரி விலையில் கொடுக்குறாங்க, ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறாங்க. ஸோ கடைக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்குதுன்றது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே வந்து ஸ்டெப்லேயே வந்து உங்களுக்கு எல்லாமே ரேட் போட்டிருக்காங்க. Four tops five hundred rupees, two top five hundred rupees, three top five hundred rupees அந்த மாதிரிலாம் நல்லா இருக்குது. கிளாத்து எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ரெகுலர் வேர்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிங்க் கலரில் பேண்ட்டோடு இருக்குது. இது டூ பீசஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது இது சாம்பிளுக்காக ஒரு பீஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறாரு. பலாசோ பேண்ட் மாடலில் வருது. இது டார்க் கலர்ஸும் இருக்குது, லைட் கலர்ஸுமே இருக்குது இங்கே. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பேண்ட்டு செட்டாகவே வருது. டூ பீசஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி காஸ்ட்டில் வருது. இது எல்லாமே உங்களுக்கு கம்மியாக இருக்குது காஸ்ட்டுன்ட்டு டல் கலர்ஸ்லாம் கிடையாது, டார்க் கலர்ஸுமே இருக்குது இங்கே நிறைய கலெக்ஷன்ஸு. ஷாப் நல்லா பெருசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இங்கே புதுசாக. உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணதுக்கும் நல்லா வசதியாக இருக்குது. பார்க்குறதுக்கே வியூ வந்து நல்லா பெருசாக இருக்குது. Two pieces five hundred rupees palazzo பேண்ட்டோட set இது எல்லாமே. Four pieces five hundred rupees full only tops மட்டுமே. ஒன் பீசஸ் வந்து one hundred and twenty five rupees தான் வருது நமக்கு கணக்கு. ஸோ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் யூஸ் பண்ணாலே போதும். நல்லா இருக்குது கிளாத்து, டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாமே வந்து அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்குது கலர்ஸு. நம்ம வந்து இதில் வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்தால் நல்லா டார்க் கலர்ஸ் எல்லாமே கிடைக்குதுங்க. அம்பரலா குர்த்திஸ்லாம் வந்து two pieces five hundred rupees வருது. உங்களுக்கு அம்பரலாலாம் வெளியே வந்து எப்படியும் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் ஆகும். இங்கே இங்கே டூ பீசஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் கொடுக்குறாங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே வந்து கம்மி ரேட் இருக்குன்னு கலர்ஸ் இல்லாமல் இல்லை, நிறைய கலர்ஸ் இருக்குது. Two pieces five hundred rupees இது எல்லாமே ஃபுல்லாக. இது கீழே வந்து ஃப்ரில் மாதிரி கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூவில் லைட் ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அம்பரலா கலெக்ஷன்ஸ் நான் இப்போ காட்டினு இருக்கிறது எல்லாமே. ஃப்ரில் வச்சிருக்கு, ஃப்ரில் இல்லாமையும் மாடலையும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. Three pieces five hundred rupees இது டாப்ஸ் மட்டும். ஃபோர் பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்திருந்தோம் நம்ம ஸ்டார்டிங்கில். இது வந்து த்ரீ பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட், கொஞ்சம் ஷார்ட் டாப் மாதிரி இருக்குது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஆரஞ்சில் ஒரு ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஷாப் மெயினாக வந்து இப்போ நிறைய பெருசாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து டி நகர் ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் ரூபா இருந்தது, இப்போ நியூ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஷாப் நமக்கு பர்ச்சேஸ் பண்ணதுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது ஸ்பேசேஜ் எல்லாமே. Three pieces five hundred, three X L, four X L, five எக்ஸ்எல்லாம் வந்து த்ரீ பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரடில் இருக்குது. Long umbrella three pieces nine hundred rupees இது எல்லாமே இப்போ நான் காட்டுறது. மூணு பீசஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸு.
இந்த பிங்க்கில் ஒயிட் வருது. இது எல்லாமே கிராண்டாகவே இருக்குது உங்களுக்கு. ஒரு அம்பர்லா வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வருது. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. டார்க் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த க்ரீன், ஒயிட்டு, இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அதை தவிர இங்கே வந்து லெகின்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. Four three leggings five hundred கொடுக்குறாங்க. ஜெக்கின்ஸ் இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது. எல்லா வெரைட்டியுமே வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயே இந்த ஷாப்பில் கொடுத்துட்ருக்காங்க. லாங் அம்பரலா உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் எல்லாமே த்ரீ எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல் அந்த மாதிரி சைஸஸுமே இருக்குது. இதெல்லாமே two pieces five hundred rupees. அதை தவிர வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஷார்ட்லேயும் இருக்குது western wear, long western wear டாப்ஸும் இருக்குது. அதெல்லாம் வந்து two pieces five hundred, three pieces five hundred அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஒன் பீசஸ் வாங்கினா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், த்ரீ பீசஸ்னால் thousand rupees. Long western wear tops இது எல்லாமே வந்து லாங் வெஸ்டர்ன் வேர் உங்களுக்கு ஜீன்ஸ்க்கு, லெகின்ஸ், ஜெகின்ஸ்க்குலாம் நம்ம போடுவோம்ல அந்த மாதிரி டாப்ஸ் இது எல்லாமே. ஃப்ரண்ட்டில் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க, ஃப்ரில் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பீஸாக வாங்கினா உங்களுக்கு four hundred rupees, three pieces வாங்கினா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி வருது. அடுத்தது ஷார்ட் அம்ப வெஸ்டர்ன் வேர் டாப்ஸும் இருக்குது இங்கே கலெக்ஷன்ஸு. இப்போ ஃபுட்வேரும் போட்டிருக்காங்க இங்கே. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ரஃப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு பலாசோ பேண்ட்லாம் இருக்குது, நைட் பேண்ட்டு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சைஸ் ப்ளஸ் சைஸும் இருக்குது. உங்களுக்கு லோ பட்ஜெட்னால சைஸ் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, பெரிய சைஸஸ் வரைக்கும் இருக்குது. சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சுருக்காங்க இங்கே. இந்த மெரூனில் ஒரு கோல்டன் கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ஒரு பிங்க் கலர், கலர்ஸும் டார்க் கலர்ஸுமே இருக்குது. ஃபுல் செட்டும் இருக்குது, சல்வார் ஷூட்டும் இருக்குது இங்கே. இதெல்லாம் ஒரு we neck வந்து ஆரியா கட் மாடலும் நிறைய வச்சுருக்காங்க. Two pieces five hundred rupees. இது வெஸ்டர்ன் வேர் டாப்ஸ். இதெல்லாமே ஷார்ட் வெஸ்டர்ன் வேர், ஜீன்ஸ்க்கெலாம் நம்ம போடுவோம்ல அந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே இருக்குது. Two pieces five hundred, two pieces six hundred அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க டாப்ஸ் எல்லாமே இதெல்லாமே. அங்கே வந்து போர்டு போட்டிருக்காங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம யாருமே கேட்க வேண்டியதில்லை. அங்கே போர்டு இருக்கிறனால ஸோ நம்மளே வந்து பார்த்து நமக்கு என்ன ரேட்டில் வந்து என்ன காஸ்ட்டில் வேணும் அது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து பனியன் கிளாத்தில் ஃபுல் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இது மாதிரி பனியனோட கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம ரஃபாக வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கா இல்லை ஜீன்ஸ்க்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. Full hand four pieces five hundred rupees T-shirt. அப்போ உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து hundred and twenty five rupees அந்த ரேஞ்ச் தான் வருது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர் டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதை தவிர இங்கே வந்து நைட்டிஸ் எல்லாமே இருக்குது. டூ பீசஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி இருக்குது. இங்கே எல்லாமே வந்து லோ பட்ஜெட்லேயே இருக்குது. நம்ம ரெகுலர் வேர்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ்க்கு யூ யூஸ்க்கு, காலேஜ் யூஸ்க்கு அது மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ வந்து பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குது கிளாத்தும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது கிளாத் எல்லாமே. எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃபர்லேயே கொடுக்குறாங்க. Three pieces five hundred, four pieces five hundred, அங்கே எல்லாமே போர்டில் இருக்குது. நமக்கு தேவையான அளவு அழகாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். இந்த ட்ரெஸ்ஸு கலெக்ஷன்ஸ்லாம் பற்றி நீ என்ன நினைக்கிற? ம்
அதுதாம்மா, இவ்வளோ கம்மியாக வந்து டி நகரில் எங்கேயுமே நான் பார்க்கல. இது டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் ரூபாய் ஷாப்பில் மட்டும்தான் வந்து இவ்வளோ கம்மியான விலையில் கிடைக்குது.
ம் ம்
அதாவது இது வந்து ரொம்ப ஒரு நல்ல குவாலிட்டியாக அப்படி இப்படின்லாம் சொல்கிறதுக்குன்ட்டு நான் சொல்லலை.
ம் ம் ம்
இதில் வந்து ஈஸியாக கிடைக்குது நம்மளுக்கு, நல்ல ரேட்டில் நம்மளால் வாங்க முடியுதுன்னா ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம், ரெகுலர்.
ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான். ம் ஆமாம்.
ஆஃபீஸு அந்த மாதிரி காலேஜ் போகிறவங்க இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ அவங்களாம் டெய்லி ட்ரெஸ்ஸஸ் என்ன ட்ரெஸ்ஸஸ் போடுறதுன்னு கன்ஃபியூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வச்சாலே உங்களுக்கு ஃபோர் டாப்ஸ் கிட்ட வந்துடுது. ஸோ எடுத்துகிட்டு போய் நல்லா நம்ம யூஸ் பண்ணலாம். சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு வந்து திருப்பி ரூபாலே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நான் அதான் கேட்குறேன், ஓனர்கிட்ட சொல்லிவிட்டு ஜென்ஸ் இதையும் போடுங்க ஃபுல்லாக.
ம் ம் ம்
அதுலேயும் வந்து நிறைய வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
கலெக்ஷன்ஸு கூட்டம் நிறைய இன்னும் ஜாஸ்தியாக வரும்.
ம் ம்
நிறைய பேர் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இங்கே இல்லாமல் ஒரு தாம்பரத்துலேயும் ஒரு பிரான்ச் போட்டாங்கன்னு வச்சுக்கோ, இன்னும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்
இது வந்து டி நகரில் இருக்கிறதுனால நம்ம தாம்பரத்துலேருந்து இவ்வளோ தூரம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது.
ம்
ஸோ இது வந்து ஓனர்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு.
ம் ஓகே. ஆமாம், பேசிட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் இது.
ம் ம் ஆமாம்மா, இது வந்து புரியுதா உனக்கு நான் என்ன சொல்கிறேன்னு?
ஆனால் சரியா போ அவர் இங்கே கூட போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷாப் நல்லா பெருசாக எடுத்திருக்காங்க. ஸோ அதனால ஜென்ட்ஸ் போடுவாங்களான்னு தெரியல.
ஆ ஏன்னா இது இந்த ஒரு ஷாப் இல்லை, இதே ஸ்ட்ரீட்லேயே இன்னொரு ஒரு ஷாப்பும் இதே வந்து ரூபாயின்ற நேம்லேயும் இருக்குது உங்களுக்கு.
ஆ ஆமாம்,
ஸோ இது வந்து ரெண்டாவது ஷாப் அவங்க ஓப்பன் பண்ணியிருக்கிறது.
கரெக்டு.
ஸோ ஆனால் இவ்வளோ கம்மியாக எப்படி கிடைக்குது? ஸ்டிச்சிங்க்கே வந்து வெளியே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ஆகுது.
ஆமாம், ஃபோர் ஆமாம் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட ஆகுது. ஸோ இந்த பட்ஜெட்டில் நல்ல சூப்பரான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கிடைக்குது. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.